என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir. அடுத்தபடியாக தனது படைப்புகள் மூலம் சமூகத்தின் நலனுக்காக போராடும் படைப்பாளி, மேற்கு தொடர்ச்சி மலை படத்தின் இயக்குனர் திரு லெனின் பாரதி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாற்கரப்போர் அந்த ட்ரெய்லரில் வந்து ரொம்ப ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அந்த துப்புரவு பணியாளர்களோட வாழ்க்கை நிலை, அப்புறம் இந்த சமூகத்தில் தொடர்ச்சியாக ஒரு இரண்டு பிரிவினருக்கும் நடக்கிற ஒரு இடையறாத போர், அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இன்னைக்கு தான் வந்து நம்ம இந்த விளையாட்டை பற்றியே பேச வேண்டியது இருக்குது. விளையாட்டை பற்றி, விளையாட்டுக்குள்ள உள்ள அரசியல்களை பற்றி மிக சமீபமாக ப்ளூ ஸ்டார் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே பேசுது. அது தொடர்ச்சியாக இன்னும் நிறைய பேச வேண்டிய ஒரு தளமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அந்த தளத்தை தனது முதல் படமாக எடுத்திருக்கிற தம்பி வெற்றிக்கு என்னோட முதல் வாழ்த்துக்கள். இதை வந்து யோசிக்காமல் ஒரு முதல் பட தயாரிப்பாளராக தயாரித்த வேலாயுதம் அவர்களுக்கும், இந்த படத்தை திரைக்கு கொண்டு வர இருக்கிற சகோதரர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம வந்து பார்க்கும்போது விளையாட்டில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக விளையாட்டை பிரிக்கலாம். ஒன்று வந்து உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டு, ஒன்று மூளை சார்ந்த விளையாட்டு அப்படின்னு. இந்த உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு காயின் இருக்குல்லையா, இதுதான் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. நீங்கள் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா கால்பந்தாட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பின மக்களும் உடல் உறுதி வாய்ந்த மக்களும் வந்து தொடர்ச்சியாக வந்து அதில் சாதனை புரிஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு பொய்யான கட்டமைப்பு என்னவா இருக்குதுன்னா, உடல் உறுதியாக இருக்கிறவனுக்கு வந்து மூளை வந்து இருக்காது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சில சோம்பேறிகளும் சிலருடைய உழைப்பை சுரண்டி பிழைக்கிற ஒரு